வணக்கம். அறுபது வருஷமா இந்தியா தன்னோட அணுசக்தி திட்டத்தை ம், ஒரு பெரிய ரகசியம் மாதிரி ரொம்ப இறுக்கமா பாதுகாத்துட்டு வந்தது.
ஆமா, அரசாங்கம் மட்டும்தான்.
அரசாங்கம் மட்டும்தான் இதுல எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தது. ஆனா இப்போ அந்த கதவுகள் மெதுவா திறக்கப்படுது. நீங்க அனுப்பிச்சிருக்கிற ஆவணங்கள் எல்லாமே இதத்தான் சொல்லுது. சாந்தி மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
Shanti Bill twenty twenty five.
இந்த ஒரு மசோதா இந்தியாவோட ஆற்றல் பசிய தீர்க்குமா, இல்ல ஒருவேளை புதிய ஆபத்துகளை உருவாக்குமா? இதுதான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போற பெரிய கேள்வி.
சரி.
நம்மிடம் அரசாங்கத்தோட பத்திரிகை வெளியீடுகள், மக்களவை விவாதத்தோட முழு ரிப்போர்ட், நிறைய செய்தி ஆய்வுகள், அப்புறம் சில நிபுணர்களோட யூடியூப் விவாதங்கள்னு ஒரு பெரிய தொகுப்பே இருக்கு.
ஆமா, எல்லாத்தையும் அலசலாம்.
வாங்க, இதுல என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல இந்த சாந்தி மசோதானா என்ன? Sustainable Harnessing and Advancement of Nuclear Energy for Transforming India.
ஆமா.
பா பேரை கேட்டாலே தெரியுது, இது ஏதோ பெரிய லட்சியத்தோட வருதுன்னு.
கண்டிப்பா. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த மசோதா இந்தியாவோட அணுசக்தி சட்டங்களையே ஒரு மாதிரி தலைகீழா மாத்துது.
அப்படியா?
இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு முக்கியமான சட்டங்களை இது நீக்குது. ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கொண்டு வந்த அணுசக்தி சட்டம்.
ரொம்ப பழைய சட்டம்.
ஆமா. இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பத்துல வந்த அணுசக்தி சேதத்திற்கான குடிமை பொறுப்பு சட்டம். கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு பிறகு முதல் முறையா தனியார் கம்பெனிகள் அணுசக்தி துறைக்குள்ள வர்றதுக்கு இந்த மசோதா வழி செய்யுது.
அப்போ அறுபது வருஷம் அரசாங்க மோனோபோலி முடிய போகுது. இது நிஜமாவே ஒரு பெரிய விஷயம். ஆனா இப்போ ஏன் இந்த அவசரம்? திடீர்னு அரசாங்கம் ஏன் இந்த முடிவு எடுக்குது? இந்த ஆவணங்கள் சில பெரிய இலக்குகளை நோக்கி கை காட்டுதா?
ஆமா, அதுதான் முக்கியமான விஷயம். இதுக்கு வந்து ரெண்டு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு, இந்தியாவோட கட்டுக்கடங்காத ஆற்றல் தேவை. இன்னொன்னு, பருவநிலை மாற்றத்தை சமாளிக்க நாம கொடுத்திருக்கிற வாக்குறுதிகள். அரசாங்கத்தோட Viksit Bharat at twenty forty seven அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கு இல்லையா?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதோட ஒரு பகுதியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள நூறு ஜிகாவாட் அணுசக்தி திறனை நாம அடையணும்னு ஒரு பெரிய இலக்கு வச்சிருக்காங்க.
நிஜமாவா? நூறு ஜிகாவாட்! நாம இப்போ எந்த இடத்துல இருக்கோம்?
உங்க ஆதாரங்களின்படி இந்தியா இப்போ வெறும் எட்டு ஜிகாவாட் அணுசக்தியை தான் உற்பத்தி செய்யுது.
ஆமா, கிட்டத்தட்ட எட்டு ஜிகாவாட் தான்.
இது நம்ம மொத்த மின் உற்பத்தியில மூணு சதவீதத்தை விட கம்மி. அப்போ எட்டுல இருந்து நூறுக்கு போறதுங்கிறது இது ஏதோ சின்ன பாய்ச்சல் மாதிரி தெரியலையே, இது எப்படி சாத்தியம்?
இது ஒரு மாபெரும் பாய்ச்சல். பழைய முழுக்க முழுக்க அரசாங்க கட்டுப்பாட்டுல இருந்த மாடல்ல இது சாத்தியமே இல்லைன்னு அரசாங்கம் இப்போ உணர்ந்திருக்கு.
சரி, நாம நிலக்கரிய நம்பி இருக்கோம். ஆனா அதால வர்ற மாசுபாடு ஒரு பெரிய பிரச்சனை. சூரிய சக்தி, காத்துன்னு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் இருக்கு. ஆனா அது கரெக்ட்.
எல்லா நேரமும் கிடைக்காது.
அது இருபத்தி நாலு மணி நேரமும் வருஷம் முழுக்க ஒரே மாதிரி கிடைக்காது.
இங்க தான் அணுசக்தி முக்கியமா இருக்கு. இது ஒரு சுத்தமான, நம்பகமான அடிப்படை ஆற்றலை, அதாவது பேஸ்லோட் பவரை கொடுக்கும்.
ஒரு நிமிஷம், இந்த அடிப்படை ஆற்றல்னா என்ன? அதை கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. அதாவது ஒரு பெரிய பில்டிங்க்கு பேஸ்மெண்ட் எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி ஒரு நாட்டோட பவர் கிரிட்டுக்கு இந்த அடிப்படை ஆற்றல் முக்கியம்.
ஓஹோ.
வெயில் அடிக்குதா காத்து வீசுதான்னு பார்க்காம இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தொடர்ந்து மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சுட்டே இருக்கும்.
ஒரு நிலையான சப்ளை.
ஆமா, இந்த மாதிரி ஒரு நிலையான சப்ளை இருந்தாதான் தொழிற்சாலைகள், மருத்துவமனைகள்னு எல்லாமே எந்த தடையும் இல்லாம இயங்க முடியும். அணுசக்தி இந்த வேலையை ரொம்ப சிறப்பா செய்யும். அதனால தான் ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ள நிகர பூஜ்ய உமிழ்வு, அதாவது நெட் ஜீரோ அப்படிங்கிற இந்தியாவோட இலக்கு அடைய இது ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
ஓகே, இப்ப புரியுது. இந்த பெரிய இலக்கு அடையத்தான் தனியார் கம்பெனிகளை உள்ள கொண்டு வர்றாங்க. ஆனா அது எப்படி வேலை செய்யும்? தனியார் கம்பெனிகள் இனிமே நியூக்ளியர் பவர் பிளான்ட் கட்டலாமா?
ஆமா, இந்த மசோதா இந்திய தனியார் நிறுவனங்கள் அணுமின் நிலையங்களை கட்டுறதுக்கும் சொந்தமாக்கிக் கொள்ளவும் இயக்கவும் உரிமை வாங்க அனுமதிக்குது.
அப்போ முழுசா அவங்க கண்ட்ரோலா?
இல்ல இல்ல, அங்கதான் ஒரு நிபந்தனை இருக்கு. அவங்க நாற்பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் தான் பங்குகளை வைத்திருக்க முடியும். மீதி ஐம்பத்தோரு சதவீதம் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும்.
அப்போ பெரும்பான்மை கட்டுப்பாடு அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கும்.
கரெக்ட். இது முழுமையான தனியார் மயமாக்கல் இல்ல. வெளிநாட்டு நிறுவனங்களும் இந்திய கம்பெனிகளோட பார்ட்னர்ஷிப்ல பங்கேற்கலாம்.
சரி, இது ஒரு முக்கியமான மாற்றம். ஆனா உங்க ஆவணங்கள்ல திரும்ப திரும்ப வர்ற ஒரு விஷயம் விநியோகஸ்தர் பொறுப்பு, அதாவது சப்ளையர் லயபிலிட்டி. இத நீக்கிறது தான் இந்த மசோதாவோட மையப்புள்ளின்னு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு இதுதான் சரியா புரியல. இதை ஏன் மாத்தணும்? அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய தடையா இருந்ததா?
இதுதான் இந்த மசோதாவோட இதய பகுதினே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்த சட்டத்தின்படி, அதாவது சிஎல்என்டிஏ சட்டப்படி, ஒருவேளை அணு உலையில விபத்து நடந்தா அந்த உலையை இயக்குற ஆபரேட்டர் மட்டும் பொறுப்பில்ல.
அதுக்கு பொருள் கொடுத்தவங்களும் பொறுப்பு.
ஆமா, அதுக்கு உதிரி பாகங்கள் கொடுத்த சப்ளையர்களும் பொறுப்பாகணும். இந்த ஒரு விதிதான் பல சர்வதேச நிறுவனங்களை பயமுறுத்துச்சு. ஒரு அமைச்சர் மக்களவை விவாதத்துல சொன்ன மாதிரி இது நிறுவனங்களிடையே ஒரு அமைதியான அச்சத்தை, ஒரு சைலண்ட் ஃபோபியாவை உருவாக்கிடுச்சு.
ஏன் இந்த அச்சம்? அது நியாயம் தானே? தப்பான பொருள் கொடுத்தா அவங்க பொறுப்பேத்துக்கணும் தானே?
பார்வைக்கு அது சரிதான். ஆனா நடைமுறையில இதனால வர்ற சிக்கல்கள் அதிகம். ஒரு சின்ன ஸ்க்ரூ கொடுத்த கம்பெனி கூட பல ஆயிரம் கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டியிருக்கும்னு பயந்தாங்க.
ஓ.
பொறுப்புக்கு ஒரு எல்லையே இல்லாம இருந்தது. வருஷக்கணக்குல கோர்ட் கேஸ் நடக்கும். இதனால அமெரிக்காவின் வெஸ்டிங் ஹவுஸ், பிரான்சின் அரேவா மாதிரி பெரிய நிறுவனங்கள் இந்தியாவுல முதலீடு செய்யவே தயங்கினாங்க. சொல்லப்போனா கிட்டத்தட்ட பத்து வருஷமா நம்ம சிவில் அணுசக்தி ஒப்பந்தங்கள் முடங்கி கிடக்கிறதுக்கு இந்த ஒரு விதிதான் முக்கிய காரணம்.
அப்போ சாந்தி மசோதா இதை எப்படி மாத்துது?
இது அந்த விதியை முழுசா மாத்துது. இனிமே விபத்து நடந்தா ஆலையை இயக்கிற ஆபரேட்டர் மட்டும்தான் முழு பொறுப்பு. சப்ளையருக்கு நேரடி பொறுப்பு கிடையாது.
சரி.
அந்த ஆபரேட்டரோட பொறுப்புக்கும் ஒரு வரம்பு வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு மெகாவாட்டுக்கு மேல இருக்கிற பெரிய உலைக்கு ஆபரேட்டரோட பொறுப்பு முன்னூறு மில்லியன் எஸ்டிஆருக்கு சமமான ரூபாய் மதிப்புல இருக்கும்.
ஒரு நிமிஷம், எஸ்டிஆரா? அது என்ன எஸ்டிஆர்? ஏன் ரூபாயிலயோ டாலர்லயோ சொல்லல?
நல்ல கேள்வி. எஸ்டிஆர்னா ஸ்பெஷல் டிராயிங் ரைட். இது வந்து ஐஎம்எஃப் பயன்படுத்துற ஒரு சர்வதேச நாணய கூட மாதிரி.
ஓகே.
அமெரிக்க டாலர், யூரோ, யென் பல முக்கியமான கரன்சிகளோட மதிப்பு வச்சு இதோட மதிப்பை கணக்கிடுவாங்க. இதனால அதோட மதிப்பு ரொம்ப நிலையா இருக்கும். இந்த மாதிரி உலகளாவிய ஒப்பந்தங்கள்ல பெரிய தொகைகளை குறிப்பிட இதைத்தான் பயன்படுத்துவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு இன்டர்நேஷனல் பெஞ்ச் மார்க்.
அப்போ அதோட மதிப்பு இப்ப எவ்வளவு இருக்கும்?
இப்போதைய மதிப்புல அந்த முன்னூறு மில்லியன் எஸ்டிஆர்ங்கிறது சுமார் மூவாயிரம் கோடி.
வெறும் மூவாயிரம் கோடியா? ஒரு பெரிய அணு உலை விபத்து நடந்தா சேதம் பல லட்சம் கோடிகளை தாண்டுமே. அப்போ இந்த மூவாயிரம் கோடி போதுமா? இது ரொம்ப கம்மியா தெரியுதே.
ஆமா, இந்த கேள்விதான் விவாதத்துல முக்கியமா எழுப்பப்பட்டது. இத ஒரு கார் விபத்து காப்பீடு மாதிரி நீங்க யோசிச்சு பாருங்க. காப்பீட்டுக்கு ஒரு வரம்பு இருக்கும் இல்லையா?
ம்.
இந்த மசோதாவின்படி ஆபரேட்டரோட பொறுப்பு அந்த மூவாயிரம் கோடி தான். அதுக்கு மேல சேதம் ஏற்பட்டா அரசாங்கம் தலையிட்டு உதவும். அதுக்காகவே அணுசக்தி பொறுப்பு நிதி, அதாவது நியூக்ளியர் லயபிலிட்டி ஃபண்ட் அப்படின்னு ஒன்று அரசாங்கம் உருவாக்கும். இந்த மாற்றம் இந்திய சட்டங்களை உலகளாவிய விதிமுறைகளுக்கு இணக்கமா மாத்துது. இதுதான் முதலீட்டாளர்களை ஈர்க்கும்னு அரசாங்கம் நம்புது.
இது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய பரிசு மாதிரி தெரியுது. இது நாடாளுமன்றத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம நிறைவேறிடுச்சா? எதிர்க்கட்சிகள் மக்களவையிலிருந்து வெளிநடப்பு செஞ்சதா நான் படிச்சேன்.
ஆமா, விவாதம் ரொம்ப சூடா இருந்துச்சு. நீங்க விவாதத்தோட மையப்புள்ளிய தொட்டுட்டீங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மணீஷ் திவாரி, சசி தரூர் மாதிரி உறுப்பினர்கள் இந்த சப்ளையர் பொறுப்பை நீக்கிறது ஒரு ஆபத்தான பாய்ச்சல்னு கடுமையா வாதிட்டாங்க.
அவங்களோட வாதம் என்ன?
அவங்களோட முக்கிய கேள்வி இதுதான். ஒருவேளை சப்ளையர் கொடுத்த தவறான உபகரணத்தால விபத்து நடந்தா என்ன செய்யறது? இந்த புதிய சட்டத்தின்படி அந்த சப்ளையரை கேள்வி கேட்கவே முடியாதே. அவங்க சுலபமா தப்பிச்சுடுவாங்களே.
பாதுகாப்பு சம்பந்தமாவும் அவங்க கவலை தெரிவிச்சாங்க இல்லையா? லாபத்தை மட்டுமே பாக்குற தனியார் நிறுவனங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் மாதிரி பாதுகாப்பு தரத்தை சரியா பின்பற்றுவாங்களானும் கேள்வி கேட்டாங்க.
ஆமா.
இந்த மசோதாவை ஒரு கூட்டு நாடாளுமன்ற குழுவுக்கு, அதாவது ஜேபிசிக்கு அனுப்பணும்னு கோரிக்கை வச்சாங்க.
ஆமா, ஜேபிசிக்கு அனுப்பணும்னு கேட்டாங்க. அது ஒரு ஆழமான ஆய்வுக்காக. திரிணாமுல் காங்கிரஸைச் சேர்ந்த சௌகதா ராய் இந்த மூவாயிரம் கோடி வரம்பு ரொம்ப ரொம்ப கம்மி, இதை நிச்சயம் உயர்த்தணும்னு சொன்னார். அவங்க பார்வையில இது பொதுமக்களோட பாதுகாப்பை விட மூலதனத்துக்கு முன்னுரிமை கொடுக்கற மாதிரி இருக்கு.
இதுக்கு அரசாங்கத்தோட பதில் என்னவா இருந்துச்சு?
அமைச்சர் ஜிதேந்திர சிங் இதுக்கு பதில் அளிச்சார். பாதுகாப்பு தான் எங்களுக்கு மிக முக்கியம்னு அவர் உறுதியளிச்சார். அதை கண்காணிக்க அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியம் ஏஆர்இபி இருக்கு.
A R E B, Atomic Energy Regulatory Board.
Correct. இதுதான் இந்தியால இருக்கிற எல்லா அணு உலைகளோட பாதுகாப்பையும் உறுதி செய்யற உச்ச அமைப்பு.
இந்த மசோதா மூலமா அந்த ஏஆர்இபிக்கு முதல் முறையா சட்டப்பூர்வ அந்தஸ்து கொடுக்கறோம், அதனால அது இன்னும் சக்தி வாய்ந்ததா மாறும்னு சொன்னார்.
சரி.
அது மட்டும் இல்லாம பழைய பொறுப்பு சட்டம் கடந்த பத்து வருஷமா எந்த முன்னேற்றத்தையும் கொண்டு வராம நாட்டை முடக்கி வச்சிருந்தது. இந்த மாற்றம் ஒரு நடைமுறை தேவைன்னும் அரசாங்கம் வாதிச்சு.
சரி, அப்போ இந்த சண்டை முழுக்க பெரிய அணு உலைகளை பத்தியும் விபத்து நடந்தா யார் காசு கொடுக்கறதுங்கிறத பத்தியும் தான் இருக்கு. ஆனா உங்க ஆவணங்கள்ல எஸ்எம்ஆர் அப்படின்னு ஒரு விஷயம் திரும்ப திரும்ப வருது. இது என்ன புது டெக்னாலஜி? பெரிய உலைகளுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது இந்த ஒட்டுமொத்த திட்டத்தோட இன்னொரு முக்கியமான பகுதி. எஸ்எம்ஆர்னா சிறிய மாடுலர் உலைகள், ஸ்மால் மாடுலர் ரியாக்டர்ஸ்.
சிறிய மாடுலர் உலைகளா?
ஆமா, இதோட கான்செப்டே வேற. இத ஒரு பெரிய சென்ட்ரல் கிச்சனுக்கும் ஊர்ல பல இடங்கள்ல இருக்கிற சின்ன சின்ன கிளவுட் கிச்சன்களுக்கும் உள்ள வித்தியாசமா பாருங்க.
ஓ, சுவாரஸ்யமா இருக்கே.
பெரிய அணு உலைங்கிறது அந்த சென்ட்ரல் கிச்சன் மாதிரி ஒரே இடத்துல இருந்து ஊருக்கே சப்ளை பண்ணும். ஆனா எஸ்எம்ஆர்கள் அந்த கிளவுட் கிச்சன் மாதிரி.
அப்போ இத நமக்கு தேவையான இடத்துல வச்சுக்கலாமா?
ஆமா, எஸ்எம்ஆர்கள் ரொம்ப சின்னதா இருக்கும். ஒரு ஃபேக்டரிக்குள்ளேயே இதை முழுசா தயாரிச்சு லாரியில கொண்டு போய் நமக்கு தேவையான இடத்துல நிறுவ முடியும். இதனால கட்டுறதுக்கு ரொம்ப குறைவான நேரம் தான் ஆகும்.
இது எதுக்கெல்லாம் பயன்படும்?
ஒரு பெரிய டேட்டா சென்டருக்கு மட்டும் மின்சாரம் கொடுக்க, ஒரு பெரிய தொழிற்சாலைய கார்பன் ஜீரோ ஆக்கி செய்ய, இல்லனா ரொம்ப தூரத்துல இருக்கிற கிராமங்களுக்கு மின்சாரம் கொடுக்கன்னு இத குறிப்பிட்ட தேவைகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த மசோதா இந்த எஸ்எம்ஆர்களை இந்தியாவிலேயே தயாரிக்கிற ஒரு சூழலை உருவாக்கவும் இலக்கு வச்சிருக்கு.
அதுக்கு நிதி ஒதுக்கீடு இருக்கா?
இருக்கு. இந்த வருஷ பட்ஜெட்ல கூட எஸ்எம்ஆர் ஆராய்ச்சிக்காக இருபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
அப்போ இந்த மசோதா மின்சாரத்தை தாண்டி இன்னும் பல விஷயங்களை பேசுது போல.
நிச்சயமா. மொத முறையா இந்த சட்டம் மின்சாரத்தை தாண்டி புற்றுநோய் சிகிச்சை, விவசாயம், மற்ற தொழில்கள்ல அணுசக்தியை பயன்படுத்துறத பத்தியும் வெளிப்படையா குறிப்பிடுது. இது ஒரு பெரிய மாற்றம். இன்னொரு முக்கியமான விஷயம், அணுசக்தி தீங்கு அப்படிங்கறதோட வரையறையை இது விரிவுபடுத்துது. இனிமே சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார சேதங்களும் இதுக்குள்ள வரும். இது ஒரு முக்கியமான அப்டேட். ஏதாவது தகராறு வந்தா அதை தீர்க்கறதுக்காக அணுசக்தி குறை தீர்க்கும் ஆலோசனை குழு அப்படின்னு ஒன்னையும் இது உருவாக்குது.
சரி, நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். எல்லாத்தையும் சுருக்கமா பார்த்தா, ஒரு பக்கம் இந்தியாவோட பிரம்மாண்டமான ஆற்றல் மற்றும் பருவநிலை இலக்குகளை அடைய தனியார் முதலீட்டை உள்ள கொண்டு வர ஒரு பெரிய திட்டம் இருக்கு.
கரெக்ட்.
அதுக்காக அறுபது வருஷ கட்டமைப்ப மாத்தி, ஏதாவது தப்பு நடந்தா யார் பொறுப்புங்கிற விதிகளையே மாத்தி எழுதுறாங்க.
ஆமா, அரசாங்கம் இது எப்படி பாக்குதுன்னா, இந்தியா ஒரு வளர்ந்த நாடா மாறவும் தூய்மையான எரிசக்தி துறையில ஒரு உலக சக்தியா உருவாகவும் இது ஒரு நடைமுறை தேவைன்னு பாக்குது.
ஆனா
இது அமெரிக்கா, பிரான்சுடனான முடங்கி கிடந்த சிவில் அணுசக்தி ஒப்பந்தங்களுக்கு புத்துயிர் கொடுக்கலாம். ரஷ்யா மேல நாம வச்சிருக்கிற சார்பு நிலையை குறைக்கலாம்.
ஆனா நாணயத்தோட இன்னொரு பக்கம்.
இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகள் இதை எப்படி பார்க்கறாங்கன்னா, இது பொறுப்பை குறைக்குது, பொதுமக்களோட பாதுகாப்பை விட கார்ப்பரேட் லாபத்துக்கு முன்னுரிமை கொடுக்குதுன்னு பார்க்கறாங்க.
ம் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் இடையிலான ஒரு கிளாசிக் விவாதம் இது.
ஆனா அணுசக்தியோட தனித்துவமான ஆபாயங்களோட இந்த விவாதம் நடக்குது.
ஆமா.
இந்த மசோதா மக்களவையில நிறைவேறி இப்போ மாநிலங்களவையோட பரிசீலனையில இருக்கு. அதோட எதிர்காலம் அங்கதான் முடிவாகும்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த மசோதாவுல இன்னொரு சின்ன விஷயம் இருக்கு.
என்னது?
அணுத்துறையில ஒரு ஸ்டார்ட் அப் சூழலை ஊக்குவிக்கிறதுக்காக பெரும்பாலான ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு இனிமேல் லைசன்ஸ் தேவையில்லைன்னு இது சொல்லுது.
ஓ, அப்ப யார் வேணாலும் ஆராய்ச்சி பண்ணலாமா?
ஒரு காலத்துல அரசாங்கத்தோட இரும்பு கோட்டைக்குள்ள இருந்த ஒரு துறைக்குள்ள முதல் முறையா தனியார் நிறுவனங்களும் புதுசா யோசிக்கிற ஸ்டார்ட் அப்ஸ்களும் நுழைய போறாங்க. லாப நோக்கம் இந்தியாவோட அணு அறிவியலை இந்த அளவுக்கு பெரிய அளவுல முதல் முறையா சந்திக்க போகுது. இதனால என்ன எதிர்பாராத கண்டுபிடிப்புகள் உருவாகலாம் அல்லது என்ன எதிர்பாராத ஆபத்துகள் உருவாகலாம்? யோசிச்சு.